இது ஹமாஸின் ருத்ர தாண்டவம். ரஃபா பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட ஆச்சரிய தாக்குதல். நிலை குலைந்து போன நெட்டன்யாகுவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்களும். ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுரங்கவழி பாதைகளுக்குள் நுழைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் ஒரே நேரத்தில் வேட்டையாடி பார்த்திருக்கின்றீர்களா? இனி பார்ப்பீர்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்து கொத்தாக அழித்து அழகு பார்க்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். தன்னுடைய அரசியல் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய பதவியினை காப்பாற்றிக் கொள்வதற்காக இராணுவ ஆட்சியை நெட்டன்யாகு கொண்டு வரப்போகின்றாரா? ஊடக சந்திப்பின் போது கோபத்துடன் கர்ஜித்த ஒசாமா ஹம்தான் அவர்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் அமைக்கப்பட்ட அகதி முகாமிலே நிலத்திருடர்களுடைய எண்ணிக்கை ஒன்றரை லட்சத்தையும் தாண்டியுள்ளது. அல் ஜாலில் என்கின்ற இந்த அகதி முகாம் அமைக்கப்பட்டு மூன்றே நாட்களில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் குறித்த அகதி முகாமில் தஞ்சமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கான் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இருப்பினும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறித்த அகதி முகாம் தொடர்பான எந்தவிதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. மேலும் குறித்த அகதி முகாம் தொடர்பான புகைப்படங்களையும் காணொலிகளையும் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் குறித்த தகவல்கள் தொடர்பான அனைத்து விடயங்களையும் முழுமையாக தணிக்கை செய்துள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தரமான சம்பவங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஏனைய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களையும் அதிகப்படுத்தியுள்ளார்கள். கடந்த இரண்டு நாட்களில் சுட்லா பிரதேசத்தில் மாத்திரம் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்திருந்தார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது மராஷ் பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அல்மாஸ் கவச எதிர்ப்பு ஏவுகணையினை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர் வாகனங்களுக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்கள் எவ்வாறு சிதைக்கப்படுகின்றதோ அதே போன்று தற்போது வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்திலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டு வருகின்றன. ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒவ்வொரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளிக்கும் சந்தர்ப்பத்திலும் புதிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குறித்த பிரதேசங்களில் நிலை நிறுத்துகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் புதிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்து வருகின்றார்கள். அத்தோடு இன்று காலை சுட்லா வனப்பிரதேசத்திலே மூன்றாவது மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலைநிறுத்தியுள்ளது. இவ்வாறு நிலைநிறுத்தி ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளே மூன்றாவது மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அல்மாஸ் கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தட்டி தூக்கியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து மெச்சூலா பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இருபதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் நிலத்திருடர்களின் பல பேய் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன.
ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலினால் நிலத்திருடர்கள் குறித்த வீடுகளிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். இதனால் தான் அவர்களுடைய வீடுகளை பேய் வீடுகள் என்று அழைக்கின்றார்கள். இதற்கமைவாகவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் இந்த நிலத்திருடர்களின் பேய் வீடுகளை தரைமட்டமாக்குவதற்காக தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மர்கலிட், கிரியச்சமோன் ஆகிய பிரதேசங்களிலும் நிலத்திருடர்களின் வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஐந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களின் உளவு கருவிகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவு மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆறு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இன்று காலையிலிருந்து மாலை வரை நான்கு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தொடர்ச்சியான வீரியமான தாக்குதல்கள் தொடர்கின்றது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய தாயார் இயற்கை மரணத்தை அடைந்துள்ளார். மேலும் இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய எதிர்ப்பு குழுக்களும் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு ஆறுதல் செய்திகளையும் அனுப்பியுள்ளார்கள். சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் பாரிஸ் நகரிலே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கு நெட்டன்யாகு அனுமதி அளித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் அமைச்சரவை அனுமதி அளித்ததை தொடர்ந்து இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் பாரிஸ் நகரில் நடைபெற்றுள்ளன. மேலும் குறித்த பேச்சுவார்த்தையில் கத்தார் மத்தியஸ்தர்களும் கலந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதே நேரம் எகிப்திய மத்தியஸ்தர்கள் யாருமே குறித்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கவில்லை. எனவே இவ்வாறு சிஐஏ உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஒரு செய்தியையும் வெளியிட்டுள்ளார்கள். காசாவிலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்காகவும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொள்வதற்காகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்னும் ஒரு புதிய முன்மொழிவொன்றை முன்வைக்கப் போவதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே மத்தியஸ்தர்களான எகிப்தும் கத்தாரும் ஒன்றிணைந்து ஒரு புதிய முன்மொழிவொன்றை முன்வைத்திருந்தார்கள். இந்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சம்மதம் தெரிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினரும் குறித்த ஒப்பந்தத்தில் சில மாற்றங்களை மேற்கொண்டு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கான சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். மத்தியஸ்தர்கள் முன்வைத்திருந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். இருப்பினும் நெட்டன்யாகு ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்தையே நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என அறிவித்து ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார். மேலும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களையும் வடக்கு gaza பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களையும் நெட்டன்யாகு ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கான மாயையொன்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கு காண்பித்திருந்தார். ஆனால் ரஃபா பிரதேசத்திற்குள்ளும் வடக்கு காசாவினுடைய ஜபலியா பிரதேசத்திற்குள்ளும் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். பலஸ்தீனிய போராளிகள் ஒரே நாளிலேயே நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை பிரித்தெடுத்தார்கள். இவ்வாறே கடந்த இரண்டு வாரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஜபலியா பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய சேற்றிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. முன்னேற முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நிலைமையில் தான் நெட்டன்யாகு மீண்டும் பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பித்துள்ளார். அத்தோடு சர்வதேச நீதிமன்றம் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதலையும் ஆக்கிரமிப்பையும் முழுமையாக நிறுத்துமாறும் தீர்ப்பினை வழங்கியதற்கு பிறகே நெட்டன்யாகு இந்த பேச்சுவார்த்தைகளுடைய வீரியத்தை அதிகப்படுத்தியுள்ளார். இப்படியான நிலைமையில் ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடக சந்திப்பின் போது காரசாரமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். பேச்சுவார்த்தைகள் ஆக்கிரமிப்பை நிறுத்தவும் முற்றுகையினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நியாயமான பரிமாற்ற ஒப்பந்தத்தினை மேற்கொள்வதற்காகவுமே இருக்க வேண்டும். ஆனால் அதிகளவான நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்காகவே நெட்டன்யாகு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்கின்றார். நெட்டன்யாகுவின் பேச்சுவார்த்தைகள் எந்தவிதமான உண்மையும் இல்லை. நெட்டன்யாகுவின் பேச்சுவார்த்தையில் சூழ்ச்சிகளே அதிகமாக இருக்கின்றன.
அத்தோடு பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவது தொடர்பாக மத்தியஸ்தர்கள் எங்களிடம் எந்தவிதமான தகவல்களையும் வழங்கவில்லை. இனி புதிய பேச்சுவார்த்தைகளை பற்றி பேசுவதில் எந்தவிதமான பயனும் இல்லை. அத்தோடு எங்களுக்கு புதிய பேச்சுவார்த்தைகளும் தேவையில்லை. மத்தியஸ்தர்கள் முன்வைத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் பதிலை வழங்கியிருந்தது. மத்தியஸ்தர்களுடைய ஒப்பந்தத்திற்கு சம்மதித்து gaza விலே யுத்தத்தினை நிறுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்வதற்கு ஹமாஸ் எல்லா விதமான ஒத்துழைப்பையும் வழங்கியிருந்தது. எனவே இதற்கு பிறகு நாங்கள் எந்த விதமான புதிய முன்மொழிவுகளையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் முன்வைக்கப்பட போகின்ற எந்த விதமான புதிய முன்மொழிவுகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அவற்றினை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவும் இல்லை. சர்வதேச நீதிமன்றத்தினுடைய உத்தரவிற்கு கட்டுப்பட்டு நெட்டன்யாகு இந்த போரினை நிறுத்த வேண்டும். ரஃபா பிரதேசத்திலே மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிறுத்த வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு நெட்டன்யாகு அடிபணிய வேண்டும். இவ்வாறு நெட்டன்யாகு சர்வதேச நீதிமன்றத்திற்கு அடிபணிவதற்கான அழுத்தங்களையும் அமெரிக்கா வழங்க வேண்டும். ஒட்டுமொத்த சர்வதேசமும் நெட்டன்யாகுவிற்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை அமுல்படுத்துவதற்கான அழுத்தங்களை வழங்க வேண்டும். தற்போது நெட்டன்யாகு சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளிலிருந்து தப்பிப்பதற்காகவே இந்த பேச்சுவார்த்தைகளையும் ஆரம்பித்துள்ளார். எனவே இதற்கு பிறகு எங்களுடைய செயற்பாடுகள் வழமை போன்று இருக்காது. எங்களுடைய நெகிழ்வுத்தன்மை வழமை போன்று இருக்காது. நாங்கள் மத்தியஸ்தர்களின் முன்மொழிவுக்கு ஒப்புக்கொண்டதற்கு பிறகு ஏன் இன்னும் ஒரு திட்டத்தினை இன்னும் ஒரு முன்மொழிவினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஒசாமா ஹம்தான் அவர்கள் கேள்வி எழுப்பியவாறு காரசாரமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை போர்க்குற்றவாளியான நெட்டன்யாகுவும் எப்போது ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தார்களோ, வடக்கு gaza மீது தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தார்களோ, அப்போது ஹமாஸ் தரப்பினர் இரண்டில் ஒன்றை பார்ப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். இதற்கமைவாகத்தான் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதிர்பார்க்காத, நெட்டன்யாகு எதிர்பார்க்காத தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஹமாஸ் தரப்பினர் இந்த தாக்குதல்களை இத்தோடு நிறுத்தப் போவதில்லை. பலஸ்தீனிய போராளி குழுக்கள் இந்த தாக்குதல்களை இத்தோடு நிறுத்தப் போவதில்லை. நெட்டன்யாகு அடியின் மொழியையும் தாக்குதலின் மொழியையும் மாத்திரமே புரிந்து கொள்கின்றார். அத்தோடு நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு குறித்த பிரதேசத்திலே மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விட்டதாக போலியான மாயைகளை வெளிப்படுத்துவதற்கே முயற்சி செய்து வருகின்றார். ஆனால் ரஃபா பிரதேசம் முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவினாலும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அவர்களால் அடைந்து கொள்ள முடியாது. உண்மையிலேயே நெட்டன்யாகு தன்னுடைய போலியான வெற்றி மாயை வெளிப்படுத்துவதற்காக வடக்கு gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பலி கொடுத்து வருகின்றார். நெட்டன்யாகுவின் அரசியல் சுயநலத்திற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பலி கொடுத்து வருகின்றார். அடுத்து இது ஒரு புறம் இருக்க இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மை நிலை குலைந்து போயுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவரும் வருங்கால ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளருமான கான்சும் நெட்டன்யாகுவுக்கு காலக்கெடு விதித்துள்ளார்கள். இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அதாவது வருகின்ற ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரை நெட்டன்யாகுவிற்கு இவர்கள் காலக்கெடு விதித்துள்ளார்கள். ஜூன் எட்டாம் தேதிக்கு முன்பு நெட்டன்யாகு gaza விலே யுத்தத்தினை நிறுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை பாதுகாப்பதற்குரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தை மேற்கொள்ளாவிட்டால் நெட்டன்யாகுவின் அரசியல் கட்சியிலிருந்து கான்சும் எதிர்க்கட்சி தலைவர்களும் முழுமையாக வெளியேறி விடுவதாகவும் அவசர கால அரசாங்கத்தினை முழுமையாக கலைத்து விடுவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இவ்வாறு இவர்கள் அவசர கால அரசாங்கத்திலிருந்து வெளியேறும் சந்தர்ப்பத்தில் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி முழுமையாக வீழ்ந்துவிடும். பிறகு அவசரமாக தேர்தல் நடத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே இதற்கமைவாகத்தான் கான்சும் அவருடைய கட்சி உறுப்பினர்களும் எதிர்க்கட்சி தலைவரும் எச்சரிக்கையினை விடுத்துள்ளார்கள். இருப்பினும் நெட்டன்யாகு இந்த சூழ்நிலையை எதிர்கொள்வதற்காக சில வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார். அதாவது நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்கான அடுத்த கட்ட வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளார். கான்சும் எதிர்க்கட்சி தலைவரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் அவசர கால அரசாங்கத்திலிருந்து முழுமையாக வெளியேறும் சந்தர்ப்பத்தில் நெட்டன்யாகுவினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டுவிடும்.
எனவே இதனை தடுத்து நிறுத்துவதற்காக நெட்டன்யாகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை இராணுவ ஆட்சியின் மூலமாக கைப்பற்றுவதற்கு வேலை திட்டங்களை ஆரம்பித்துள்ளார். இதற்கமைவாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திலே சில அதிகாரிகளும் சிப்பாய்களும் செயற்பட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சிப்பாய் ஒருவர் காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். இந்த காணொலியில் நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கான்சும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சர்களும் பதவியிலிருந்து விலக வேண்டும் எனவும் குறித்த முகமூடி அணிந்த சிப்பாய் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்த காணொலியினை நெட்டன்யாகுவின் மகன் சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே பதற்ற நிலைமை உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. அரசியல் கட்சிகளுக்கு இடையிலும் பதற்ற நிலைமை அதிகரித்துள்ளது. நெட்டன்யாகு தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய பதவியினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இராணுவ ஆட்சியையும் மேற்கொள்ளப் போகின்றார் என்கின்ற விடயங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்களுக்கு மத்தியிலும் மிகப்பெரிய அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு இந்த சம்பவத்திலே இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் ஒன்றும் புதைந்துள்ளது. gaza வின் யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தையும் கொத்து கொத்தாக செத்து மடியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் நம்பி நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை மேற்கொள்ளப் போகின்றார் என்பதை நினைத்தால் சிரிப்பாகவே இருக்கின்றது. ஒரு புஸ்வானமாக இருக்கக்கூடிய இராணுவத்தினை பயன்படுத்தி நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை அமைத்தால் அது அவருக்கு வினையாகவே வந்துவிடும். அதே நேரம் கான்சையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர்களையும் ஏனைய கட்சி உறுப்பினர்களையும் பயமுறுத்துவதற்காகவும் அவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் நெட்டன்யாகு இவ்வாறான நாடகங்களை மேற்கொண்டிருக்கலாம். ஜூன் எட்டாம் தேதி நீங்கள் அவசர கால அரசாங்கத்திலிருந்து விலகினால் நான் இராணுவ ஆட்சியை கொண்டு வருவேன் என பயமுறுத்துவதற்காகவும் நெட்டன்யாகு இந்த நாடகங்களை மேற்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை கொண்டு வந்தாலும் யாரும் கவலைப்பட தேவையில்லை. எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடையாத ஆண்மையில்லாத கோழை இராணுவத்தினை வைத்துக் கொண்டு நெட்டன்யாகுவினால் எதனையுமே சாதிக்க முடியாது. இருப்பினும் நெட்டன்யாகு இராணுவ ஆட்சியை கொண்டு வந்தால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் ஸ்திரத்தன்மையானது சுக்கு நூறாக உடைந்துவிடும். நேற்றிரவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மக்கள் டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் திரண்டு உக்கிரமான போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். என்னுடைய மகன் gaza விலே சிறையில் இருக்கின்றான், ஆனால் நெட்டன்யாகுவினுடைய மகன் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பில் இராணுவ ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் என கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றான் என கோபத்துடனான கோஷங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் வெளியிட்டிருந்தார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அரசியல் களத்தில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஹமாஸ் தரப்பினர் ரஃபா பிரதேசத்தில் தற்காப்பு தாக்குதல்களை வலுவான முறையிலும் ஆச்சரியப்படுத்தும் முறையிலும் திட்டமிட்டுள்ளார்கள். நாங்கள் ரஃபா பிரதேசத்தில் எது நடக்கும் என்று நினைத்தோமோ தற்போது அதற்கு தலை கீழாக ரஃபா பிரதேசத்திலே நடைபெற்று வருகின்றது. ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய தந்திரங்களை மாற்றி ரஃபா பிரதேசத்தில் ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முன்னாள் இராணுவ தளபதி இஸ்ரேல் இன்டெல் டைம்ஸ் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே ரஃபா பிரதேசம் ஒரு கருப்பு பெட்டியாகும். பல்வேறுபட்ட ஆச்சரியங்களும் தந்திரங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு கருப்பு பெட்டியாகும். இறைவன் நாடினால் இந்த கருப்பு பெட்டியை யாராலும் அழிக்க முடியாது. மேலும் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். நீங்கள் வடக்கு gaza விலிருந்து பலஸ்தீனிய போராளிகளின் ஏவுகணை தாக்குதல்களை பார்த்திருப்பீர்கள். மத்திய gaza விலிருந்து பலஸ்தீனிய போராளிகளின் ஏவுகணை தாக்குதல்களை பார்த்திருப்பீர்கள். கான்யூனிஸ் பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய போராளிகளின் ஏவுகணை தாக்குதல்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் ரஃபா பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய போராளிகளின் தரமான ஏவுகணை தாக்குதல்களை பார்த்திருக்கின்றீர்களா? இன்றைய தினம் பலஸ்தீனிய போராளிகள் ரஃபா பிரதேசத்திலிருந்து, அதுவும் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய டெல் அவிவ் பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இதயம் என்று குறிப்பிடப்படக்கூடிய டெல் அவிவின் மிக முக்கியமான பிரதேசங்களை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டெல் அவிவ் இதயத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இருநூற்றி முப்பத்தி மூன்று நாட்களாக ஹமாஸ் தரப்பினரும் பலஸ்தீனிய போராளி குழுக்களும் நீண்ட தூர ஏவுகணைகளை களமிறக்கவில்லை. குறுகிய தூர ஏவுகணைகளை பயன்படுத்திய வடக்கு gaza விலிருந்து டெல் அவிவ் பிரதேசத்தை நோக்கி தாக்குதல்களை ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளான இன்றைய தினத்தில் ரஃபா பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய போராளிகள் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதுவரையும் களமிறக்காத ஏவுகணைகளை களமிறக்கியுள்ளார்கள். கிட்டத்தட்ட ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலிருந்து முப்பதிற்கும் அதிகமான நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் டெல் அவிவ் பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் ஐந்து நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை இந்திய நேரப்படி இன்று மாலை ஐந்து மணியளவிலேயே இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ரஃபா பிரதேசத்திலிருந்து நீண்ட தூர ஏவுகணைகள் மூலமாக பலஸ்தீனிய போராளிகள் டெல் அவிவ் பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டதை தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமும் நிலத்திருடர்களும் நிலை குலைந்து போயுள்ளார்கள். gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமும் நெட்டன்யாகுவும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை என்பதனை இந்த தாக்குதல்கள் உறுதி செய்துள்ளன. இருநூற்று முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ ஆய்வாளர்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ஆய்வாளர் வெரி டவிட்டன் ஹயோ ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இருநூற்று முப்பத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு ஹமாஸ் தரப்பினர் நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றார்களாக இருந்தால் gaza விலே ஹமாஸ் தரப்பினர் வெற்றியடைந்து விட்டார்கள் என்பதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு பிறகும் இந்த யுத்தத்தினை நீடிப்பதில் எந்த பயனும் இல்லை. gaza வை ஹமாஸிடமே ஒப்படைத்து விடுவதுதான் இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாகும். எனவே இந்த யுத்தத்தினை முழுமையாக நிறுத்திவிட்டு gaza வை ஹமாஸிடமே ஒப்படைத்துவிட்டு இஸ்ரேலிய மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலை திட்டங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் ஹயோ ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகளின் இந்த நீண்டதூர் ஏவுகணை தாக்குதலை தான் ருத்ர தாண்டவ தாக்குதல் என்று தலைப்பிலே குறிப்பிட்டிருந்தீர்களா என நீங்கள் நினைக்கலாம். உறவுகளை அவசரப்பட வேண்டாம். இந்த காணொலியை முழுமையாக பார்வையிடுங்கள். ஹமாஸினதும் பலஸ்தீனிய போராளிகளதும் ருத்ர தாண்ட தாக்குதல்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ரஃபாயினுடைய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் நிலை கொண்டுள்ளது. அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகளும் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்று மாலை பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் முன்னேறி சென்றுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல் கசாம் படையினரும் அல் அக்ஸா படையினரும் அல் குதுஸ் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றாக கூட்டாக களமிறங்கி ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். நான்கு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்குவதற்கு தயாராகியுள்ளார்கள். இதற்கமைவாக கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி அல் அக்ஸா படையினர் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் வெடித்து சிதறும் சந்தர்ப்பத்தில் அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் யாசின் ஏவுகணை, ஷவாஸ் வெடிகுண்டு மற்றும் பி செவன் கவச எதிர்ப்பு ஏவுகணை என்பனவற்றினை களமிறக்கி கொத்து கொத்தாக மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை வேட்டையாடியுள்ளார்கள். இதன்போது குறித்த பிரதேசத்திலே வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அழித்துவிட்டு அல்கசாம் படையினர் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் மாத்திரம் குறைந்தது இருபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் அல் ஜனீனா பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை நஸ்ஸல் வெடிகுண்டை வைத்து வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் மோட்டார் வெடிகுண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து சலாதீன் நுழைவாயில் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய சலாதீன் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அழித்துள்ளார்கள். மேலும் தெருச்சண்டை மூலமாகவும் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் மூலமாகவும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பூஜ்ய தூரத்தில் அழித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் சலாதீன் படையுடன் இணைந்து எந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை குறித்த பிரதேசத்தில் ஒமர் அல் காசிம் படையினர் களமிறங்கி ஒரு தரமான பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடொன்றில் நசல் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு பொறியை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பொறியை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழுக்களையும் நகர்த்தியுள்ளார்கள். இந்த பொறியிலே வசமாக சிக்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்று மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். பிறகு ஆன்மாக்களை இழந்த அவர்களுடைய உடல்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு புல்டோசர் வண்டியும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஒமர் அல் காசிம் படையினர் அவற்றினை சுற்றி வளைத்து கெரில்லா தாக்குதல்களை மேற்கொண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை ரஃபா பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் ஒன்றிணைந்து ஒரே நேரத்திலே மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு என இலக்கங்களினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய புள்ளிகளிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் தரமான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறிப்பிட்ட நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அதிரடியான தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தெரித்து ஓடியுள்ளார்கள். தங்களுடைய உயிர்களை கையில் பிடித்துக் கொண்டு ஓடியுள்ளார்கள். அடுத்து வடக்கு gaza வின் ஜபலியா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் ருத்ர தாண்டவம் ஆடி வருகின்றார்கள். நேற்று மாலை ஜபலியா முகாமுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஒரு விசேட படைக்குழு ஒன்று களமிறங்கியுள்ளது. அதாவது கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் சில விசேட படைக்குழுக்களை ஜபலியா பிரதேசத்தில் தொடர்ச்சியாக களமிறக்கி வருகின்றது. ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் அவர்களுடைய உடல்களை மீட்பதற்காகவுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் குறித்த விசேட படைக்குழுவை களமிறக்கியுள்ளது. இவ்வாறு அதிநவீன தொழில்நுட்ப ஆயுதங்கள் வழங்கப்பட்டு இந்த குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. இப்படியான விசேட குழு ஒன்றுதான் ஜபலியா முகாமிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் களமிறங்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் குறித்த விசேட படைக்குழுவை சுரங்கவழி பாதையை நோக்கி இழுத்துள்ளார்கள். அவர்களை பொறி வைத்து சுரங்கவழி பாதைக்குள்ளே இழுத்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சுரங்கவழி பாதைக்குள் இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கின்றார்கள் என்று நினைத்து குறித்த விசேட படைக்குழுவானது சுரங்கவழி பாதையினுடைய நுழைவாயிலுக்குள்ளால் நுழைந்துள்ளன. இவ்வாறு நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட படைக்குழுவானது அல்கசாம் படையினுடைய பொறியிலே வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் சுரங்கவழி பாதையினுடைய நுழைவாயிலில் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட படைக்குழுவானது சுரங்கவழி பாதையினூடாக நகர்ந்துள்ளது.
இதன்போது அல்கசாம் படையினர் சுரங்கவழி பாதையின் இருபுறத்திலிருந்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விசேட படைக்குழு சுரங்கவழி பாதைக்குள் சிக்கிக் கொண்டதற்கு பிறகு அவர்களை காப்பாற்றுவதற்காக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இன்னும் ஒரு வலுவூட்டல் படையும் வருகை தந்துள்ளது. மேலும் அந்த படையினரும் குறித்த சுரங்க பாதைக்குள் அவர்களை காப்பாற்றுவதற்காக களமிறங்கியுள்ளார்கள். இதன்போது அல்கசாம் படையினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு சுரங்கவழி பாதைக்குள்ளே நுழைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கைப்பற்றியுள்ளார்கள். அவர்களை கைது செய்து பணைய கைதிகளாக இன்னும் ஒரு சுரங்கத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார்கள். பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விசேட படைக்குழு சுரங்கவழி பாதைக்குள் களமிறங்கியதும் குறித்த சுரங்கவழி பாதையை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். எனவே அல்கசாம் படையினர் கைப்பற்றி கைது செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை தவிர சுரங்கத்திற்குள்ளே நுழைந்த ஏனைய சிப்பாய்கள் அனைவரும் அழிக்கப்பட்டுள்ளார்கள். பணைய கைதிகளை தேடி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அல்கசாம் படையினர் பொறி வைத்து பிடித்துள்ளார்கள். மேலும் இந்த தகவல்கள் அனைத்தையும் இன்று அதிகாலை அல்கசாம் படையினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைத் அவர்களை வெளியிட்டிருந்தார். ஒரு அவசர நற்செய்தியாகவே அபு உபைத் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் சுரங்கவழி பாதைகளுக்குள் இழுத்துச் செல்லக்கூடிய காணொலிகளையும் அல்கசாம் படையினர் வெளியிட்டுள்ளார்கள். பெரும்பாலும் இந்த தாக்குதலில் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் அபு உபைத் அவர்கள் எத்தனை சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்கள் என்கின்ற விடயத்தினை தெரிவிக்கவில்லை. மேலும் குறித்த காணொலியில் மூன்றிற்கும் அதிகமான சிப்பாய்களுடைய ஆயுதங்களும் ஆடைகளும் காண்பிக்கப்படுகின்றன. எனவே பெரும்பாலும் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம். அத்தோடு அந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜபலியா நுழைவாயில் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அபு ஜைத்தூன் பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அபு அலைஷ் பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று காலை பெய்ட்லாஹியா பிரதேசத்தினூடாக மூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையையும் ஷவாஸ் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணையை பயன்படுத்தி இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து பெய்ட்லாஹியா பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து இன்று மாலை ஜபலியாவின் பிளாக் டூ பிரதேசத்திலே ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமும் வரிசையாக வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ருத்ர தாண்டவம் ஆடியுள்ளார்கள். யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷபாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் தண்டர் வெடிகுண்டின் மூலமாகவும் ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக அளித்துள்ளார்கள். இந்த ஐந்து மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் வெடித்து சிதறியதை தொடர்ந்து அதற்கருகே வந்த இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலில் வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக வருகை தந்த ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் அனைத்தையும் குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளே அல்கசாம் படையினர் மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் அன்சார் பள்ளிவாயிலுக்கு அருகாமையில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் இருபத்தி ஆறு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் ஒன்பது புல்டோசர் வண்டிகளும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. அதாவது மொத்தமாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் முப்பத்தி ஐந்து போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளன.
அதே போன்று தொண்ணூறுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அறுபதுக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.